ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 3/8/2025 முதல், சாரி சார், இந்த குரு பகவான் 8/8/2025 முதல் 7/10/2025 வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம், பட்டா போட்டிருக்கோம், அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம், நட்சத்திர பெயர்ச்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்கார். அவர் இப்போ புனர்பூச நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். புனர்பூசம் அவரோட சொந்த நட்சத்திரம், அதான் விசேஷம். அதுக்காக தான் இந்த பதிவே. ஏன்னா அவரோட நட்சத்திர சாரத்தில் வரும்போது என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறாருங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் 4 7 குடைய அதிபதி. யாருன்னா சுகாதிபதி, கலத்திராதிபதி. அந்த வகையில் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு 4 7 குடைய அதிபதி குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உத்தியோக மாற்றத்தை கொடுத்தார். நிறைய பேருக்கு உத்தியோகம் போயிடுத்து. உத்தியோகம் போயிடுத்து அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. உத்தியோகம் போயிடுத்து, ஐயோ, ஒன்றும் இல்லை, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், அவ்வளோதான், இதை விட பெட்டர் சான்ஸ். அந்த மாதிரி. அதேமாதிரி தொழில் நிறைய பேர் மூடிட்டீங்க, நிறைய பேருக்கு பிரச்சனை, பாக பிரிவினை எல்லாமே நடந்தது. நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள், இந்த வாழ்க்கை துணை மூலமாக குழப்பங்கள் எல்லாமே ஓரளவுக்கு மீட் அவுட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் இப்போ புனர்பூச நட்சத்திர சாரத்தில் இந்த குரு பகவான் வரும்போது என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா, உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம் கிடைக்கும். இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அரசு துறையில், அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இடமாற்றம், நல்லபடியான ஒரு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜீவனத்தை அப்படியே மாற்றுவார், அவ்வளோதான். ஒரு உயர்வினை கொடுத்து மாற்றுவார், அவ்வளோதான். இப்போ சாதாரணமாக ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பீங்க, உங்களை மேனேஜர் ஆக்குவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன இடமாற்றம்? உடனே ஐயோ அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை போயிடுத்து ஏன் நினைக்கிறீங்க? மேனேஜர் வேலை வந்துடுச்சு இல்லை. இதில் வந்து நீங்கள் சாதாரணமாக சம்பளம் வாங்கியிருப்பீங்க, அப்போ மேனேஜருங்கும் போது உங்களுக்கு சம்பளம் உயர்வு, அந்த மாதிரி தான். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திர சாரத்தில் இந்த குரு பகவான் வரும்போது சில அதி அற்புதமான ஒரு மாற்றங்களை இனிமையாக கொடுப்பார். இந்த பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஸ்தான பலம் பரவாயில்லை, 10ல் தான் இருக்கார். ஆனால் நிறைய மாற்றங்களெல்லாம் கொடுத்துருக்காரு. உடல் அளவில் கொஞ்சம் பிரச்சனைகள், பாக பிரிவினைகள், குடும்பத்தில் சண்டை, இதெல்லாம் கொடுத்துருக்காரு. சரி, அதெல்லாம் மீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் அதிக அற்புதமாக இருக்குது. ரொம்ப அதிக அற்புதமான பார்வை பலம் என்னென்னா, 5ஆம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, தனவரவுக்கு குறைவே இல்லை. அதேமாதிரி 7ஆம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, சுகங்களுக்கு குறைவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அது மாட்டுக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது 9ஆம் பார்வை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு, உத்தியோகத்தில் ஒரு பவர், தொழில் வியாபாரத்தில் ஒரு பவர், இதெல்லாம் தாராளமாக இருக்குது. கடன் சுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கன்னிராசி என்பவர்களுக்கு கடன் சுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு வருமானம் வந்திருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாருல, ஒரு வருமானம் வந்தது, அதனால தான் அந்த கடன் சுமையை நீங்கள் குறைச்சிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு பலாபலன்கள் அப்படியே தொடரும். ஏன்னா பார்வை என்றைக்குமே மாறாது. பார்வை பலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பக்கா பலமாக இருக்குது. பக்கா பலம்னு சொல்கிறத விட பக்க பலம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரிலாம் ஒரு இந்த பார்வை பலம் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு வேலையை கண்டிப்பாக செய்யும். சரி, நட்சத்திர சாரமாக எப்படி உங்களுக்கு சில வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் மூலமாக மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் கண்டிப்பாக இருக்கும் உத்திரம் நட்சத்திரம். அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் அவங்களுக்கு அதிக அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க கண்டிப்பாக ஒரு சொத்து சுகம் கண்டிப்பாக சொத்து சுகம் உண்டாகும். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு திட்டம் போட்டிருந்தீங்க, வீடு இல்லை மனை வாகனம் இல்லை நகை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதேமாதிரி உறவுகள் பலப்படும் ஒரு இடம். கண்டிப்பாக உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இனிமையாக அமையும். அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறக்கூடிய ஒரு இடம். உங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறக்கூடிய ஒரு இடம் கண்டிப்பாக அமையும். நல்ல முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வீண் போகாது. நல்ல ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு வருமானத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரம்னாலே நீங்கள் வந்து செய்ய வேண்டியது குரு மகான்களின் தரிசனம் தான் கண்டிப்பாக. ஏன்னா கன்னிராசிக்கு அதிபதி புதன். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கோ, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கோ, தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ, அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 4 7 குடைய அதிபதி குரு பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து புனர்பூச நட்சத்திர சாரத்தில் நுழைந்து அதி அற்புதமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை இடமாற்றத்தை அருமையாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.